ீன் நானே செ அன்க்கொண்ட ரொ வாஸ்க்கோக்கிற எட்டு நாட்ட மாடிசு மற்ற நான் விடத்தின் நே இவா நான் மாட்னி பசவரை இது சுத்தி ஹேப ஆரம்பித்தீ தகு எவ்வாறு ரூபாய் இந்த எட் சூப்பாய் கொட்டினி இங்க மொதல் ஆ சூனா நன்கொட் கொடு எடு சூப்பாய் கொடுக்கு நோடுவா கிரிஜி எடு சார் ரூபாய் கம்மி வீட்டில் வா எல்லாம் சேரக்காக அந்த பாழா சின்ன எடு சூப்பாய் கொட்டி நோடுவ சாப்பிடுவா ಇವ್ ನಿನ್ ಸಾಕಾಗಿರ್ಬೇಕ ನನಗೇನು ಸಾಕಾಗಿಲ್ಲ ಮೊದಲ ಸುದ್ದಿ ಹೇಳ್ತೀನಿಲ್ಲ ಅದ ಹೇಳೋದು ಅಯ್ಯ ಅದಾ ಅದೇನಿಲ್ಲ ಮನೆ ನಾನು ಮತ್ತೆ ಬಸವ ಇಬ್ರು ಸೇರಿಕೆ ಚಂದ್ರ ಹೋಗಿ ಅಂತ ಹೇಳಲ್ಲ ಮಾರ್ಕೆಟ್ಗ ಸೀರೆ ತಗೊಳಕ ಅಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಅಣ್ಣ ಬಂದಿದ ಮತ್ತ ನಿಮ್ಮ ಮತ್ತಕಿ ಕಲ್ಲವ ಕಲ್ಲವಳ ಕಲ್ಲವ ಗೊತ್ತಿಲ್ಲ ನಿಲ್ಲವ ಬಂದಿಲ್ಲ ಕಲ್ಲವ ನಿಮ್ಮ ಅಣ್ಣ ಸೀರೆ ಕೊಡ್ಸಕತ್ತಿನ ಗಿರ್ಜಿ ನಾ ಅಣ್ಣ ಸೀರೆ ಕೊಡ್ಸಕತ್ತಿನ ಕಲ್ಲವ ಅಲ್ಲ ಸೀರೆ ಕೊಡ್ಸ್ತಾನ ಸುಮ್ ಹೇಳ್ತೇನೆ அய்யா நம்மவ அல்லா சூதினாகலண்ணா இடீ ஊர் மணியாகி ஆமாதா நீக்கி கல் இடனே ஏன் ஹாடக்கத்தியா பதமாசி அல்ல நம்மண்ணே ஆக கிண்டி இடத்தி ஆ அவா அந்த மனுஷா அல்லவா நீ சும்மி ஹாக்கிரி ஏன்னாரா அய்யா இன்கா சூனியினாத்தி விடாத்தாக இடீ ஊருக்கு ஊர்ப்பு காரைத்தது ம் எல்லாத்தி ம் நானும் நோடீ நீ பஸ் ஸ்டாண்ட் சேர்ந்து நின்ந்த நம்ம அண்ணாக்கி கொண்டு நின்றா ஆமேல அக்கி அக்கி சீரி கொடுக்க அவர்க ಹಮ್ಮ ಅಂಗಡಿಯಮ್ಮ ಇದ್ರು ನಿಮ್ಮ ಅಲಕ್ರೆ ನಿಮ್ಮ ಅಲಕ್ರೆ ಹೇಳಿ ಮಾತಾಡ್ತೊಂಬಕದಾ ಅದಕ್ಕಿಗಿ ಇನ್ನೇ ನಮಗೆ ಅಂತ ಹೇಳಿ ಹಂಗ ಓಡ್ ಹೋಗ್ಬಿಟ್ಲಕ್ಕಿ ಸೀರೆ ತಗೊಳ ಗೊತ್ತದನ ನಾನು ನೋಡಿನಿ ಏಸ್ ಬರಿ ನಿಮ್ಮಣ್ಣ ಹಾಕಿ ಹೊಲಕ್ಕೆ ಹೋಗುದು ಹೊಲಾಗ್ ಕೂತ್ ಮಾತಾಡುದು ನಾನೇ ನೋಡಿನಿ ಗೊತ್ತಿಲ್ಲ ನಿನಗ ಖರೇನಾ ನೋಡ ಮತ್ತೈದು ಸುಳ್ಳಿತ್ತಂದ್ರೆ ಮತ್ತೆ ನಿನ್ನ ಜುಟ್ಲನ್ನ ಮತ್ತೆ ಈಗ ಏಯ್ ನಾ ಯಾಕೆ ಸುಳ್ಳ ಇವ ತಾಯಿ ನಾನು ಏನು ಹಾಕತೀನಿ ಅಲ್ಲ ಊರ್ ಮಂದಿಗೆ ಗೊತ್ತೈತಿ ನನಗೊಬ್ಬಕ್ಕೆ ಗೊತ್ತೇನಾ ಸುಳ್ಳು ಹಾಕ ಹಾಂ ಬಿಡು ನೀನು ನಂಬಿದ್ರೆ ನಂಬು ಬಿಟ್ಟು ಬಿಡು ಬೇಕಾದ್ರೆ ನೀವು ಮಂದಿ ಹಂಗ ಗೊತ್ತಾಕತಿ ಹೌದನಾ

ನಿಮ್ಮ ನೋಡಿದ್ರೆ ಮಂದಿಗೆ ಹೆಸರು ನೀ ನೋಡಿದ್ರೆ ಹಿಂಗಿದೆಯಾ ಆಂಟಿ ನೀವ್ ಯಾವ ಕೆಲಸ ಆ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಸುಮ್ಮನೆ ನಮ್ಮನೆ ವಿಷಯಕ್ಕೆ ಬರಬೇಡಿ ಅಲ್ಲ ನಾನು ಯಾವ್ದಾದ್ರು ಬಟ್ಟೆ ಹಾಕೋತೀನಿ ನಿಮ್ಗೆ ಏನ್ ಆಂಟಿ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಏಯವಾಗಿರ್ಜಿ ಏನ್ ಆಯ್ವಾ ನಿಮ್ ಸಶಿ ಎತ್ಕ ಬಲ್ಲ ಅಲ್ಲ ಮನಿ ಬಂದ್ ಜೊಡ್ ಹಿಂಗಾಣ ಚಲ ಬಿ ಸಂಸ್ಕಾರ ಬಹಳ ಚಂದ್ ಕತ್ತ ಕತಾ ನಿಮ್ ಮನೆ ಕತ್ತ ಬಾರಿ ಬಿಡು ಏನ್ ಹಿಂಗ್ ಮಾತಾಡಿದವಾ ನೀನ್ ಸಸಿ ಮಾತಾಡ್ತಾ ನೀ ಏನ್ ಬರೋ ಜರಾತೀನಿ ಮತ್ತ ನೀ ಮಂದಿ ಹೋಗಬೇಡ ಹೋಗ್ಬೇಡ ನಾನಕ್ ಮಂದಿ ಹೆಸರಿಡ್ತೀನಿ ಮತ್ತ ನೀ ಏನಂದ್ರ ಊರ್ ಮಂದಿ ಕೈ ಹೆಸರು ಇಡಿಸಿಕೊಳ್ಳಬೇಡ ಮಂದಿ ನನಗಂತಾರ ಸೀರೆ ಹೇಳ್ತೀನಿ ಇವೆಲ್ಲ ಬಿಚ್ಚಿ ಚಂದಾಗಿ ಒಂದ್ ಚುಡಿದಾರ ಗಿಡ ಹಾಕೊಂಬಾ ಆತಂದ್ರ ಸೀರೆ ಉಟ್ಕೊಳ್ಬಾ ಇಲ್ಲಾ ಬರಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡ ಈಗ ತಗೊಂಡು ಎಲ್ಲ ಹಾಕ್ಲಂತಿ ನಾನು ಸರಿ ಬಿಡಿ ಆಯ್ತು ಚುಡಿದಾರನೇ ಹಾಕೊಂಡ್ ಬರ್ತೀನಿ ಗಿರಿ ಹೇಳುವ ಗಿರಿಜಿ ಸಸಿ ಬಾಳ ಬರೀಕು ಅದಕ್ಕ ಮತ್ತೆ ಪೊಲೀಸ್ ಕರ್ಕೊಂಡ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಕರ್ಕೊಂಡ್ ಬರ್ತೇನೆ ಸುಬ್ಬಿ ஹம் நான் சந்திரீ நன்கு சாக்கு சாக்கி மாத்தீன் நன்கு டைம் பரலக்காய் ஆகத்தினி நானு இக்கி நீ மணி விட்டு ஓட்ஸ் அவங்க ஓடஸ் தீனி கீழே ம் பால் பால் மெரிலாக்கா மத்த மாவெ சரி ஆயிட்டா ஏய் அல்ல பேர் அவ்வளவு கலர்லண்ணா இதாக கரீ இது ஹாக்கோராகத்தானா மொதல் ஃபஸ்ட்டு தின ஹோக்கத்திவா சங்கக் ம் இந்த கறி ஹாக்கி சிஹோக்கி மீத்தேனா மத்த யோ தேவ் ரெ எல்லாம் இருக்கும் பை இவ்வளா அத்தே நான் அத்தி இரோதே இது ஒன்றே ட்ரெஸ்ஸு நான் பேர் ஹாக்கி பார்த்தீங்க இல்லை அந்த நான் அதனே ஹாண்ட் பார்த்திங்க நோடி இந்த <simitation> குடித்தது <simitation> <simitation> ஜல்ந்த குடிவோ பண் அய்யா அல்ல அந்தப்பாட்ரவ் ஆ ஜல் ஜல் நோடு நான் ஜல் விடவா நீ ஜல் அங்கங்க அக்கியர நீ சசிநகி உணா இக்கிர்ஜன் சசி நோடு சசி அய்யா அக்கீனா பாண்டி ஹம் ஹோதண்ண சைட் தான் நீக்கினு சந்திரி அக்கி கேள்லைன்னா நான் சுஷீத் பாராட்டாளா சைட் சீரு கொடுத்தா கார்த்தேனா காரி எல்லாம் காரி சும் வந்துட்டு நீன்க்க மா நீ சுசின்னு அல்லவா நான் நான் இவங்க சங்கமாந்தீன் நான் சுசீத் மாட்டாக்க மந்தி சுத்த மாதாட்க்கு வந்தீங்க ஏன்னா நான் சுசி நீவா சட்யா கான் காணத்தில் மற்ற மத்தனை மாடாட் பண்ணீனா இவா அது விட எதற்காக பரிஸிக்கு குந்திர வா ஆரம்ப மாஸ்தர் அவரு பார்த்தார் இங்க சங்கத்தா குந்தர் வா அல்ல வந்துட்டு ஃபோன் இத்திர ஃபோன் பாத்தீங்க விட்டா நான் முருமந்தீ ஆகி இன்னொக்கி மாஸ்தர் ஹென் தோக்கிணா அது மத்தோர் வல்லந்தா சூப்பர் அந்த பாது நாடகம் பார்த்தார் அவரு அயே கூடி வராங்க தூர்வா ஏ வார சுந்திரே சும்மா நோட்ரிவாத்தீ கால நெத்தி மகிடு தகிடுக்கோ கால் தந்து அயோ அத்தை நோடில விட யாக்கிர இக்கடை இடத்தின் நெத்திமெகிடு கால் தந்து அந்த எத்தி அய்யோ அத்தை நோடில விடி அது நே கஷ்டம் போய்ர யாவாக நோட் பைத்தானே எடுத்தார்த்தி அல்ல எல்லாரும் விடு நான் ஓட் பண்ணுவாயி மனே கல்சபிட்ட அல்ல நோட் மனித கேஸ்பு ஓட் பண்ணி கண்ட காணோதில்ல அல்ல நான் அல்ல ஊருக்கு நான் தான் நோட் ஜல் எட்டு ஜல்வா திருவா கண்டில்ல உம் கண்டில உட்கோம் அப்படி நம்ம சீர உட்கா நீரே ಮುಚ್ಚುತ್ತಿಲ್ಲ ನೀನು ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ನೀನು ಮಾರಿ ಮೇಲೆ ಬಿಡ್ತೀನಿ ಅಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಹೇಳಣನು ಈಗ ಗಿಡದಾಗ ಕಾಣಕತಿ ಹಸಿರು ಗಿಡದಾಗ ಕಂಡಿಲ್ಲ ಅಂತಂದಳ ಮತ್ತೆ ನಾಟಕ ಮತ್ತೆ ನಾಟಕ ಅಲ್ಲ ನಿನ್ಗೆ ಯಾವಾಗ ಕಲಿಕಿಸಿದ ಹಲಕಿಸ್ತಾ ಅಲ್ಲ ಹಲ್ಲಕ್ಕೆ ಬಿಡ್ತೀನಿ ನಾನು ಮುಚ್ಚು ಕುಂದ್ರೆ ಇವ್ವ ಅಷ್ಟ ಮತ್ತೆ ಏನೇನು ಮತ್ತೆ ದುಕ್ಕನಕ್ಕೆ ಇಟ್ಟ ಕಳಿಸ್ತೀನಿ ಮನೆಗೆ ಅಯ್ಯೋ ಆಯ್ತು ಬಿಡಿ ಅದಕ್ಕೆ ಯಾಕೆ ಆ ಥರ ಮಾಡ್ತೀರಾ ನಾನೇನೋ ನಗು ಬಂದು ನಕ್ಕೆ ಹ್ಞೂ ಸರಿ ಬಿಡಿ ಯಾವ ಬಸವ ಸುಬ್ಬವ ಅಲ್ಲ ನಿನಗೆ ಕಣ್ಣು ಕಾಣೋದಿಲ್ಲ ಹಾ ಕಣ್ಣೆ ನೆತ್ತಿ ಮ್ಯಾಗು ಚಶ್ಮಾ ಹಾಕೊಂಬ ಚಾ ನಾ ಇಲ್ಲಿ ಅಂದ್ರೆ ಕಾಣ್ತೈತಿ ಹ್ಞೂ ಬಂದ ಇಲ್ಲಿ ಕಾಣಲಾಗತ್ತೆ ಕಾಣಲ್ಲ ಕಣ್ಣಗ ಸಿಗಿಸ್ಲಿ ಕಣ್ಣವಾ ಕಣ್ಣವೇನೋ ஏ யாங்க ஜவீங்கி அலக்கி விடு அது கண்டில கண்டில கே நவாங்க ஏருஜி எல்லாரும் ஜவாட கொண்டிருந்தா நான் ஏன் அக்கே சும்குந்திர எதற்கெல்லாம் ருஜி ஜவாட கொ அல்ல அட்சக்கு ஏன் அவங்க ஏன் சும்குந்திர ಇವ ಹೌದಲ್ಲ ಮರ್ತಾ ಹೋಗಿದ್ದೀನೂ ಹ್ಞೂ ಆತು ಆತು ಅಯ್ಯ ಬಾರಾ ಬಸವ ಸುಮ್ಮನೆ ಅಂದೆ ಬಾ ಮಜಾಕ್ ಮಾಡಿದೆ ಏನು ಸುಮ್ಮ ಬೈದಿಲ್ಲಿಂಗ ಬಾ ಬಾ ಕು ಬಾ ಬರ್ತಾರ ಬಾ ಏನ ಏನೋ ಮಂದಿ ಬರ್ಬೇಕಲ್ಲ ಎಲ್ಲಾರ್ಗೂ ನಿನ್ನಂಗ ಇರ್ತೈತೆ ಹ್ಞೂ ಕೆಲಸ ಎಲ್ಲರೂ ನಿನ್ನಂಗ ಕೆಲಸ ಬಿಟ್ಟು ಬರ್ತಾರನು ಅವರೆಲ್ಲ ಕೆಲಸ ಬಳಸಿ ಮುಗಿಸಿ ಬರ್ತಾರೆ ನಮಗೆ ಕೆಲಸ ಇಲ್ಲ ಬಂದಿವಿ ಬಾ ಬಾ ಕುಂದ್ರ ಬಾ ಹ್ಞೂ ಅದಾಂತೀನಿ ಮತ್ತೆ ಹ್ಞೂ ಸುಮ್ಮನೆ ಏನಾರ ಏನಾರ ಬೇಕು ಕುತ್ ಚಂದ ಕಾಣಂಗಿಲ್ಲ ಮತ್ತೆ ನಾ ಏನಿಲ್ಲತ್ತಾ ಏ ಬಾರ ಬಾ ಹಂಗೆ ಮಾಡ್ತೀವ ಬಾ ಕುಂದ್ರ ಬಾ ಅಲ್ಲ ಬಸವ ನಿನ್ನೆ ಮಾರ್ಕೆಟ್ಗೆ ಹೋಗಿರತ್ತ ನನಗೆ ಒಂದು ಮಾತು ಕೊಡ್ತೀನಲ್ಲ ನೀನು ಚಂದ್ರಿ ಹ್ಞೂ ಹೇಳಿದ್ಲನ್ನ ಹಾಗಾಗಿ ಮಾರ್ಕೆಟ್ಗೆ ಹೋಗಿದ್ದು ಅಲ್ಲ ಚಂದ್ರಿ ನಿನಗೆ ಹೇಳಿದ್ದು ಮಾರ್ಕೆಟ್ ಇದು ಹೇಳ್ಬೇಡ ಅವ್ರಿಗೆ ಹಾಂ ಆಕೆ ಹೇಳ್ಬಾರ್ದು ಹೇಳಿದ್ ನಿಲ್ಲು ಅವ್ರ ಅಣ್ಣಂದು ಹೇಳಿದ ಸುದ್ದಿ ಏ ಹೇಗೆ ನಾ ಕೇಳಿ ಬಾ ತಾಯಿ ನಾವೇನು ಮಾಡಿಲ್ವ ಹಾಂ ನೀ ಏನು ಹೇಳ್ಕೊಬೇಡ ನಾ ಸುಮ್ಮನೆ ಹಂಗೆ ಮಾರ್ಕೆಟ್ ಹೋಗಿದ್ದೀಯಾ ತಂದೆ ಅಟ್ಟವ ನಾ ಏನು ಹೇಳಿಲ್ವ ಅಲ್ಲ ನಾ ಮಾತಾಡ್ಸಕತ್ತೀನಿ ನಾನು ನೋಡಿ ಮಾತಾಡಿದ್ಬಿಟ್ಟು ಹೋಗಿ ನೋಡಿ ಏನು ಗುಸುಗು ಸೋಚಿದ್ದೀನಿ ನೀನು ಅವ ಏನಿಲ್ಲ ಹೇಳವ ಹಂಗೆ ಹೋಗಿದ್ದು ಬಿಡು ಮಾರ್ಕೆಟ್ಗೆ ಒಂದು ಎರಡು ಸೀರೆ ಬೇಕಾಗಿದ್ವ ಅರ್ಜೆಂಟ್ನಾಗ ಅದಕ್ಕೆ ಹೋಗಿದ್ವಿ ಅಲ್ಲ ನನಗೂ ಕರ್ತಿದ್ರು ನಾನು ಬರ್ತಿದ್ದಿಲ್ಲ ನಾನು ಒಂದಿಟ್ಟು ಕೆಲಸ ಹಾಕಿತ್ತು ನೋಡು ಏ ಅವ್ ಯಾಕೆ ಹೇಳಿದ್ನೇ ಅವ ಹೇಳ್ತಾಳೆ ನೀಕೆ ಬಸವನ್ ಬಂದು ಮತ್ತೆ ಸೀರ್ ಬೇಕಾಗಿ ಸೀರ್ ತಂದಿದ್ದೀವಿ ಏನ್ ಶೀರಿ ಅಪರ ಮಾಡ್ವ ಎಲ್ಲಿ ಸೀರೆ ಅಪಾರ ಮಾಡಲೇವ್ ಹಿಂಗ ನಮ್ ಬೀಗರಾಗ ಸೀರ್ ಹುಡ್ಸದಿತ್ತು ಅವ್ರಿಗೆ ಸೀರ್ ತರಕ ಬಿಡು